Hello peoples, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நம்ம ரஜினிகாந்த் கூட மனோரமா நடித்த படங்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். பார்ட் 3 பார்க்க போகிறோங்க. பார்ட் 1 பார்ட் 2ல் 9 9 படங்கள், மொத்தம் 18 படங்கள் பார்த்தாச்சு. அதுக்கடுத்து 19வது படத்துலேருந்து 28வது படம் வர பார்க்க போகிறாங்க. மொத்தம் பார்த்திங்கன்னா நம்ம ரஜினிகாந்த் கூட மனோரமா 28 படங்கள் நடிச்சுக்காப்லங்க. அதில் பார்ட் 3யில் நம்ம இருக்கிறோங்க. பார்ட் 3யில் நம்ம 10 படங்களை பற்றி பார்த்துடலாங்க. அது என்னென்ன படங்கள் எந்தெந்த வருஷம் ரிலீஸ் ஆயிருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ரஜினிகாந்த் கூட மனோரமா 19வது படத்தை பற்றி பார்த்துலாங்க. 19வது படமாக 1983ஆம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய 33வது வயசில் தங்கமகன் படம் தாங்க. தங்கமகன் படத்தில் நம்ம மனோரமா காமெடியாக செம சூப்பராகவே நடிச்சுக்காப்ல. இதில் அன்னபூர்ணி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம மனோரமா செம சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தை வந்து ஜெகநாதன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. 20வது படத்தை பற்றி பார்த்தலாம். 20வது படம் 1985ஆம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய 35வது வயசில் ஸ்ரீ ராகவேந்திரா அப்படிங்கிற படம் தாங்க. இதில் நம்ம லக்ஷ்மிக்கு ஃப்ரெண்டாக நடிச்சிருப்பாப்ல நம்ம மனோரமா. இந்த படத்தை எஸ்பி முத்துராமன் தான் டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. 21வது படம் 1986ஆம் ஆண்டு ரஜினிகாந்தனுடைய 36வது வயசில் நான் அடிமை இல்லை அப்படிங்கிற படம் தாங்க. இந்த படத்தில் ஸ்ரீதேவி நடித்தாலும் நம்ம மனோரமா ராஜம்மா அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சிருக்காப்லங்க. இந்த படத்தில் நம்ம ரஜினிகாந்த் வந்து விஜய் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. 22வது படம் 1986ஆம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய 36வது வயசில் கோடைமலை அப்படிங்கிற படம் தாங்க. இதில் ஸ்ரீபிரியா நடித்தாலும் நம்ம மனோரமா வந்து டீச்சராக நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தை வந்து முக்தா எஸ் சுந்தர் அப்படிங்கிற டேரக்டர் வந்து டேரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம ரஜினிகாந்த் வந்து ஹிம்செல்ஃபாக தான் நடிச்சுக்காப்லங்க. அதுக்கடுத்து 23வது படத்தை பற்றி பார்த்தலாம். 23வது படம் 1988ஆம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய 38வது வயசில் குரு சிஷ்யா அப்படிங்கிற படம் தாங்க. இதில் கௌதமி நடித்தாலும் நம்ம ரஜினி இதில் பார்த்தீங்கன்னா கல்யாணி அப்படிங்கிற கேரக்டரில் நம்ம மனோரமா செம சூப்பராகவே நடிச்சுக்காப்ல. இந்த படத்தை வந்து எஸ்பி முத்துராமன் வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. 24வது படத்தை பற்றி பார்த்தலாங்க. 24வது படம் 1991ஆம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய 41வது வயசில் நாட்டுக்கோர் நல்லவன் அப்படிங்கிற படத்தில் நம்ம ரஜினிகாந்த் கூட நடிச்சுக்காப்ல நம்ம மனோரமா. இந்த படத்தை வந்து we Ravichandran வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்லங்க. 25வது படம் 1992ஆம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய 42வது வயசில் மன்னன் படம் தாங்க. மன்னன் படத்தில் விஜயசாந்தி நடிச்சுக்காப்ல. இந்த படத்தில் நம்ம விஜயசாந்தியினுடைய வீட்டு வேலைக்காரியை நடிச்சுக்காப்ல நம்ம மனோரமா. இந்த படத்தை வந்து பி வாசு டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம மனோரமாவுடைய காமெடி செம சூப்பராகவே அமைஞ்சிருக்குங்க. அதுக்கடுத்து 26வது படத்தை பற்றி பார்த்தலாம். 26வது படம் 1992ஆம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய 42வது வயசில் அண்ணாமலை படம் தாங்க. அண்ணாமலை படத்தில் நம்ம ரஜினிகாந்த் கூட குஷ்பு நடித்தாலும் நம்ம ரஜினிகாந்துக்கு அம்மாவா நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தை டேரக்டர் சுரேஷ் கிருஷ்ணா வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம ரஜினிகாந்த் வந்து அண்ணாமலை அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. அதுக்கடுத்து 27வது படத்தை பற்றி பார்த்தலாம். 27வது படம் 1993ஆம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய 43வது வயசில் எஜமான் படம் தாங்க. எஜமான் படத்தில் நம்ம ரஜினிகாந்த் கூட மீனா நடித்தாலும் நம்ம ரஜினிகாந்துக்கு பாட்டியாக நம்ம மனோரமா செம சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. இதில் நம்ம ரஜினிகாந்துக்கு பாட்டியாக நடித்த நம்ம மனோரமா நம்பியார் கூட நடிச்சுக்காப்லங்க. இந்த படத்தை வந்து RV Udhayakumar வந்து டைரக்ஷன் பண்ணிக்காப்ல. இதில் நம்ம ரஜினிகாந்த் வந்து கந்தவேல் வானவராயன் அப்படிங்கிற கேரக்டரில் செம சூப்பராகவே நடிச்சுக்காப்லங்க. அதுக்கடுத்து 28வது படத்தை பற்றி பார்த்தலாம். 28வது படம் 1997ஆம் ஆண்டு நம்ம ரஜினிகாந்தனுடைய 47வது வயசில் அருணாச்சலம் படம் தாங்க.
அருணாச்சலம் படத்தில் நம்ம சௌந்தர்யா நடித்தாலும் நம்ம சௌந்தர்யாவுக்கு பாட்டியாக நடிச்சிருக்காப்புல நம்ம மனோரமா. இந்த படத்தை வந்து சுந்தர்சி தான் டைரக்ஷன் பண்ணிருக்காப்புல. இதில் நம்ம ரஜினிகாந்த் வந்து அருணாச்சலம் வேதாச்சலம் அப்படிங்கிற கேட்டில் அப்பா பையன் கேட்டில் செம்ம சூப்பராகவே நடிச்சிருக்காப்புலங்க. இந்த 28 படங்களில் நம்ம ரஜினிகாந்த் கூட மனோரமா நடித்த 28 படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு? பார்ட் 1 பிடிச்சிருக்கா, பார்ட் 2 பிடிச்சிருக்கா, பார்ட் 3 பிடிச்சிருக்கா? நம்ம பார்ட் 1ல் 9 படங்கள், பார்ட் 2ல் 9 படங்கள், பார்ட் 3ல் 10 படங்கள் அப்படிங்கிற 28 படங்கள் உங்களுக்கு ஷோ பண்ணியிருக்கோம். அந்த படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் உள்ள கதை பாட்டு பிடிச்சிருக்கு, எந்த படத்தில் நம்ம ரஜினிகாந்த் மனோரமா செம சூப்பராக நடிச்சிருக்காப்புல அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.